விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்தே கஷ்டம்தான். நீங்கள் நினைப்பீங்க விருச்சிக ராசிக்கு மட்டும்தான் வந்து கஷ்டங்கிறது இருக்கா, மற்ற ராசிக்காரங்களுக்கு கஷ்டங்கிறது இல்லையா அப்படின்னு நினைப்பீங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே கஷ்டங்கள் எல்லாமே இருக்குது. விருச்சிக ராசிக்காரங்க மற்றவங்க மேலே பாசத்தையும் அன்பத்தையும் காட்டுறதுல வந்து அதிகமாக இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு யாருமே வந்து அந்த அன்பையும் பாசத்தையும் யாருமே காட்டிக்க மாட்டேங்கிறாங்க. சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே வந்து அவங்களுடைய காரியத்துக்கு யூஸ் பண்ணுற வரைக்கும் கூட வச்சுட்டு அதன் பிறகு அந்த காரியம் முடிஞ்ச உடனே வந்து கடைசியில் கழட்டி விட்டுறாங்க. இல்லாத நபர்களுக்கு ஓடி போய் உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்க தான் வந்து விருச்சிக ராசிக்காரங்க. தன்கிட்ட ஒரு பத்து ரூபாய் இருந்தது அப்படின்னா அந்த பத்து ரூபாய் ஒரு எட்டு ரூபாய் வந்து மற்றவங்களுக்காக செலவு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் வந்து விருச்சிக ராசிக்காரங்க. அப்படி மற்றவங்க நல்லது பண்ணல அப்படின்னா தூக்கமே வராது. பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பார்த்தீங்கன்னா நாலு கிரகங்களுடைய பலன் வந்து விருச்சிக ராசி நேயர்களுக்கு கிடைக்க போகுது. உங்கள் வாழ்க்கையுடைய நிலைமை வந்து முன்னேற்றத்திற்கோ உண்டான அடுத்த வழிவகை வகுக்க போகுது. இது நாள் வரைக்கும் கைக்கு வந்தது தான் தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது, எல்லாத்தையுமே தடைகளோடு சந்திச்சிருப்பீங்க. இனிமேல் அந்த தடைகள் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையிலேயே இருக்காது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் குழப்பத்தில் இருப்பீங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. அது முதலாவதாக பார்த்தீங்கன்னா வந்து குரு பெயர்ச்சி, இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி, மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா வந்து ராகு கேது பெயர்ச்சி. முதலாவதாக தொடங்கக்கூடிய ப- பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா வந்து சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி நடக்க இருக்குது. மே பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சியும் மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சியும் நடக்க இருக்கிறதுனால இந்த ஆண்டு விருச்சிக ராசி நேயர்களுக்கு இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டம் எல்லாமே நீங்கி கண்டிப்பாக இந்த ஆண்டு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களுக்கு இந்த ஆண்டு அமைய இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எல்லா நலமும் வளமும் மிக்க ஆண்டாக உங்களுக்கு வந்து அமைய போகிறது. கடந்த ஆண்டுகளில் நீங்கள் எத்தனையோ ஏமாற்றம், எத்தனையோ துரோகங்கள், எத்தனையோ வேதனைகளை வந்து சந்திச்சிருப்பீங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் அற்புதமாக அமைய போகிறது. பலம் வாய்ந்த கிரகம் வந்து சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். சனி பகவானின் பாதிப்பு பெரும்பாலும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இருக்காது. அதே நேரம் கவனமாகவும் இருக்க வேண்டிய ராசின்னு பார்த்தீங்கன்னா அது விருச்சிக ராசிக்காரங்க. கெட்ட நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள், தவறான தீய பழக்க வழக்கங்கள் இவை இருந்தால் இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் மோசமான ஆண்டாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு அமைய அதிக வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் பயத்தோடு சனி பகவானை பார்க்க வேண்டாம். சனி பகவான் பார்த்தீங்கன்னா முதலில் கர்மாவிற்கு ஏற்ற தண்டனையை முதலில் கொடுத்துவிட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் அதற்குண்டான முன்னேற்றத்துக்குண்டான வழியை வந்து வகுத்து கொடுத்துருவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. வீடு கட்டி பாதியில் நிற்கிறது, பணம் கொடுத்து பணம் ஏமாந்து போகிறது, திருமண வரன் கடைசி வரைக்கும் அமையிற மாதிரி போகும், அதன் பிறகு அமையாது, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, நல்ல மனிதர்களை கடந்த ஆண்டுகளை இழந்திருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகளோடு இருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்க போகுது. விருச்சிக ராசி நேயர்கள் வந்து பெரும்பாலும் சுறுசுறுப்பான ராசின்னு சொல்லுவாங்க. எதையுமே வந்து தைரியமாக செய்யக்கூடியவங்க. பயம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. முன் வச்ச காலை பின் வைக்கவே மாட்டாங்க. என்ன ஆனாலும் ஒரு கை பாத்திரலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் வந்து விருச்சிக ராசிக்காரங்க.
இப்போ வரைக்கும் நடந்து வச்சு பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா வந்து விருச்சிக ராசி நேயர்களுக்கு வாழவே பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க தான் பெரும்பாலும் இருக்காங்க. வாழ்க்கையில் ஒரு நாள் துன்பம் கிடையாது, இவங்க வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு நாளுமே துன்பம் தான். விருச்சிக ராசி நேயர்கள் நினைக்கிறது ஒன்றா இருக்கும், ஆனால் அவங்க வாழ்க்கையில் நடக்கிறது இன்னொன்றா இருக்கும். இவங்க மனசில் வந்து ஏமாற்றம் குழப்பங்கள் வந்து ரொம்பவே வந்து அதிகமாக இருந்துகிட்ருக்கு. விருச்சிக ராசி நேயர்கள் யாருக்குமே வந்து கெடுதல் நினைக்க மாட்டாங்க. ஆனால் வந்து இவங்க நல்லா இருக்கணும்னு தன்னால் முடிஞ்ச உதவிகளை வந்து மற்றவங்களுக்கு செய்வாங்க. ஆனால் வந்து இவங்களுக்கு எந்த ஒரு நல்லதும் எதுவுமே வந்து நடக்காது. என்னதான் வந்து விருச்சிக ராசிக்காரங்க நல்லவனாக இருந்தாலுமே இவங்க வாழ்க்கையில் மட்டும் நல்லதுங்கிறதே சுத்தமாகவே நடக்க மாட்டேங்குது. விருச்சிக ராசி நேயர்கள் வந்து நல்ல எண்ணம் கொண்டவர்கள், சூதுவாதுங்கிறது தெரியாது. ஒரு வேலையை செய்ய சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வேலையை வந்து பொறுப்போடும் கண்ணும் கருத்துமாக செய்கிறவங்க தான் வந்து விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசிக்காரங்க வந்து காற்று மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் உள்ளே போந்து ஈஸியாக வந்து வெளியே வந்துடுவாங்க. மனசில் தோன்றதை வந்து செய்யக்கூடியவங்க தான் வந்து விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசிக்காரங்க தன்னோட குடும்பம் தன்னோட நண்பர்களுக்காக வந்து உசிரியே கொடுக்குறவங்க. விருச்சிக ராசி நேயர்கள் நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அப்பாவியாக தெரிவாங்க. ஆனால் மற்ற ராசிக்காரங்களை விட ரொம்ப வந்து புத்திசாலிங்க. துணிச்சலும் தைரியமும் பெயர் போனவங்க தான் வந்து விருச்சிக ராசிக்காரங்க. ஒரு விஷயத்தை கையில் எடுத்துட்டாங்க அப்படின்னா அதில் வெற்றி அடையாமல் போகவே மாட்டாங்க. விருச்சிக ராசி நேயர்கள் உங்களுக்கு வாழ்க்கை துணையாக யாராவது இருந்தாங்க, ஆணோ பெண்ணோ இருக்கிற பட்சத்தில் உங்களை மாதிரி கொடுத்து வச்சுங்கிறது யாருமே கிடைக்க மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்படி உங்களுக்கு மிக மோசமாக இருந்துச்சோ அதை விட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிகவும் மகிழ்ச்சியான ஆண்டாக உங்களுக்கு வந்து அமையப் போகிறது. ஜனவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா வந்து விருச்சிக ராசி நேயர்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது கணிசமாக உயரப்போகிறது. உங்களுக்கு இப்போயே தெரியும், கிட்டத்தட்ட இப்போயே வந்து பத்து நாளுக்கு மேலே ஆயிருச்சு. உங்களுடைய பண விகிதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். வாழ்க்கையில் சொல்ல முடியாத துன்பங்களும் கஷ்டங்களும் தான் வந்து உங்களுக்கு அதிகமாக இருந்துகிட்ருக்கு. விருச்சிக ராசிக்காரங்க எந்த இடத்துக்கு போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையில் போய் சிக்கலில் போய் மாட்டிக்கிறீங்க. எதுவுமே புரியாமல் எதுக்கு நம்மளோட வாழ்க்கையில் மட்டும் இவ்வளவு சிக்கல்கள் வந்துக்கிட்டு இருக்கு, தேவையில்லாத பிரச்சனையும் குழப்பத்திலும் சிக்கிக்கிறோம், நமக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை அப்படின்னு மனதளவில் அதிக அளவில் யோசிக்கக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் விருச்சிக ராசி நேயர்கள் இருக்கீங்க. விருச்சிக ராசி நேயர்கள் வாழ்க்கையில் தோல்விங்கிறது கடந்த ஆண்டுகளில் ரொம்பவே வந்து அதிகமாக நடந்திருக்கு. எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த திசையை பார்த்தாலும் தேவையில்லாத பிரச்சனையும் சிக்கலையும் போய் மாட்டிக்கிறீங்க. விருச்சிக ராசி நேயர்கள் வாழ்க்கையில் நீங்காத குழப்பங்கள் அதிகமாகவே இருக்குது. ஆனால் என்னோட வாழ்க்கையில் எப்போ தான் வந்து நிம்மதிக்கு இருக்க போகுதோ, நான் எப்போ மற்ற ராசிக்காரங்க மாதிரி வாழ போகிறேன் அப்படின்னு தினம் தினம் நினைக்கிறவங்க தான் வந்து பெரும்பாலும் இருக்கீங்க. கடன் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சாலும் இந்த கடன் இருந்து மட்டும் வெளியவே வர முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க தான் வந்து விருச்சிக ராசிக்காரங்க. இவ்வளோ கடன் பிரச்சனைக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆடம்பரம் மட்டுமே வந்து இவ்வளோ கடன் பிரச்சனைக்கு காரணமாக இருக்குது. நீங்கள் வந்து உங்களுடைய தகுதிக்கு ஏற்ப நீங்கள் செலவு விகிதத்தில் கட்டுப்படுத்துனீங்க, எந்த பிரச்சனையும் வராது. அவங்கக்கிட்ட ஒன்று இருக்குது, மற்றவங்கிட்ட ஒன்று இருக்குது, பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட அது இருக்குது, சொந்தக்காரன் அது வச்சுருக்கான் அப்படின்னு சொல்லி அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணி உங்களுடைய தேவைகளை நீங்கள் அதிகரிக்கும் போது உங்களுடைய சம்பளம் பத்துறதில்லை, அதை வேறு வழியே இல்லாமல் கடன் வாங்கி செலவு செய்கிற மாதிரி ஆகுது. இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து நீங்கள் ஆடம்பரத்தை நீங்கள் எப்போ தவிர்க்கிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வரப்போகுது.
ஏன்னா இப்போ நீங்கள் உங்களோட தகுதிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பைக்கில் போகிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் நான் எனக்கு கார் வேணும், ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரன் காரில் போனால் நான் ஒரு செகண்ட் ஹேண்ட் கார் ரெண்டு மூணு லட்ச ரூபா போட்டு நான் வாங்குறேன், மாதமான டியூ கட்டிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் எடுக்கப்பீங்க. கடைசியில் ஏதாவது உடல் சார்ந்த ரீதியாக ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும்போது அந்த கடனையும் கட்ட முடியாமல் உங்கள் உடல் பிரச்சனைக்கும் பார்க்கணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட சிக்கலில் வந்து கடைசியில் மாட்டிக்கிறீங்க. உங்களுடைய தேவைக்கு ஏற்ப நீங்கள் ஆடம்பரத்தை நோக்கி போங்க, தேவையில்லாமல் ஆடம்பரத்தை நோக்கி போகாதீங்க. அது மிகப்பெரிய பிரச்சனையும் சிக்கலையும் கொண்டு வந்து விட்டுருது. நிறைய ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி கடன் பிரச்சனைக்கு காரணமாக இருக்கிறதே வந்து ஆடம்பரம் தான். தன்னோட தகுதிக்கு மீறி ஆடம்பரத்தை எதிர்பார்க்கறதுனால தான் வந்து நிறைய சிக்கலில் போய் மாட்டிக்கிறீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பெரும்பாலும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த உடல் சார்ந்த ரீதியாக நிறைய ப்ராப்ளம் இருக்குது. அதனாலையும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் அடைய முடியாததுக்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்குது. என்ன பிரச்சனைனே தெரியல. சம்பாதிக்கிறது எல்லாமே வந்து ஹாஸ்பிட்டலுக்கே போகுது. ஹாஸ்பிட்டல் போனால் ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவாகுது. என்ன நோயினே தெரிய மாட்டேங்குது. திடீர் திடீர்னு ஏதாவது உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போகணும், குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அம்மா உடம்பு சரியில்லை, ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி உடல் சார்ந்த ரீதியாக நிறைய பிரச்சனைகள் வந்து குடும்பத்தில் வந்துகிட்டு இருக்கு. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டுகள் நிறையவே நடந்திருக்கு. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிரக பயிற்சி அதிகமாக மாறுறதுனால இந்த மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே உங்களுக்கு இந்த ஆண்டு வராது. அதனால ஆடம்பர செலவு மட்டும் நீங்கள் தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா மற்ற ராசிக்காரங்களை விட நல்லா நிம்மதியாக வாழக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி நேயர்கள் பெரும்பாலும் இருக்க போறீங்க. விருச்சிக ராசி நேயர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எதற்காகவும் கண்ணீர் விடவோ கண் கலங்கவோ அந்த அளவுக்கு நிறைய மாற்றத்தை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்க போகுது. விருச்சிக ராசிக்காரங்க தோல்வியை வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில் ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற அதற்குண்டான எவ்வளோ முயற்சி வேணால் எடுப்பாங்க, எந்த எல்லைக்கு வேணால் போகிறவங்க தான் வந்து விருச்சிக ராசி நேயர்கள். இப்போ ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் படிப்பாங்க, ஒரு ப்ரைவேட் ஜாப்புக்கு வந்து ட்ரை பண்ணுவாங்க. சப்போஸ் வந்து பத்து அட்டம்ப்ட் அஞ்சு அட்டம்ப்ட் போட்டு ஏதாவது ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னாலும் இருந்தாலும் விட மாட்டாங்க, சோர்ந்து போக மாட்டாங்க. என்னாலும் நான் ஒரு கை பார்த்தே ஆகணும், வேலை வாங்கி ஆகணும், வேலை கிடச்சே ஆகணும், வேலைக்கு போயாகணும் அப்படின்னு ஒரு வைராகியத்தோடு இருக்கிறவங்க தான் வந்து விருச்சிக ராசிக்காரங்க. நீங்கள் முயற்சி செய்த அனைத்து விஷயங்களுமே வந்து முழுக்க முழுக்க வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த விருச்சிக ராசிக்கு இருக்குது. எல்லாரையும் நம்பி நம்பி ஈஸியாக வந்து ஏமாந்துடுறீங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக வந்து எல்லாருமே நம்பிடுவாங்க. அவங்க வந்து கெட்டவனாக இருந்தாலும் சரி, நல்லவனாக இருந்தாலும் சரி, எதிரியாக இருந்தாலும் சரி, யாருன்னு பார்க்க மாட்டாங்க. ஈஸியாக வந்து நம்பி கடைசியில் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க மூலமாக வந்து ஏமாற்றம் அடைஞ்சு கடைசியில் வந்து நிற்கதையே நிற்கக்கூடிய நிலைமையில தான் வந்து விருச்சிக ராசி நேயர்கள் வந்து பெரும்பாலும் இருக்கீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தொலைச்சது எல்லாமே வந்து திரும்ப பெறக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து அதற்குண்டான நேரத்தை வந்து ஏற்படுத்திக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமைய அமைஞ்சிருக்கு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை வந்து இந்த ஆண்டு வந்து ஏற்படும். கணவன் மனைவிக்குள் நல்ல ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்தில் நிம்மதி மகிழ்ச்சி ஏற்படும். ஜனவரி மாதத்தில் சனி பகவான் சுக்கிர பகவான் சேர்க்கை ஒரு இருபது ஐம்பது நாளைக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒன்று சேருவீங்க. இந்த மாதத்தில் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஜனவரி தொடக்கத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வு, அப்புறம் வந்து தொழில் முன்னேற்றம், அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் நன்மதிப்பு, இத்தனை நாள் உங்களுக்கு கெட்ட பெயர் இருந்திருக்கும், அந்த எல்லாமே வந்து போய் நல்ல பேர் எல்லாமே வந்து உங்களுக்கு ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே வந்து அதிகமாக இருக்குது.
தொழில் லாபம் அப்படிங்கிறது இது முதல் மூன்று மாதம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வரைக்குமே உங்களுக்கு வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும் உங்கள் ராசிக்கு. மார்ச் மாதத்துக்கு பிறகு தொழில் லாபம் அப்படிங்கிறது இரட்டிப்பு மடங்காக வர வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. முதல் மூன்று மாதங்களுக்கு நீங்கள் எந்த ஒரு புதிய முயற்சிகளை தவிர்த்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக வந்து வியாபாரத்தை பெருக்க வேண்டாம். பிஸ்னஸ் வந்து மறுபடியும் நான் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறேன், அடுத்து வந்து ஒரு லேண்ட் வாங்க போகிறேன், வீடு கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லுவீங்க. முதல் மூன்று மாதத்திற்கு வந்து உங்களுடைய ராசி நட்சத்திரத்துக்கு வந்து முதல் மூன்று மாதம் வந்து சரியில்லாமல் இருக்குது. அதன் பிறகு நீங்கள் தை மாதத்தில் நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் வந்து வீடு கால் போலான்னு இருப்பேன், பொண்ணு பார்க்க போகலான்னு நான் நிறைய மாதிரி சொல்லுவீங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாமே பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க. தை மாதத்தில் அந்த மாதிரி எதுவுமே பண்ண வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து வைகாசியில் நீங்கள் அதை பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெட்டராக இருக்க போகுது. முதல் மூன்று மாதத்திற்கு உங்களுடைய ராசி நட்சத்திரத்துக்கு கிரக பெயர் பலன்கள் எல்லாமே கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறதுனால முதல் மூன்று மாதத்தை வந்து தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கடந்த இரண்டு வருடமாகவே வந்து எவ்வளோ சம்பாதிச்சாலும் காசே பத்தலை அப்படின்னு சொல்கிறவங்க தான் வந்து பெரும்பாலும் விருச்சிக ராசி நேயர்கள் அதிகமாக இருக்கீங்க. திருமணமாகாத நபர்களுக்கு இந்த ஆண்டு நிச்சயமாக வந்து திருமணம் கைகூட அதிக வாய்ப்பு இருக்குது. பழைய கடன்களை வந்து அடைச்சிருவீங்க. புதிய வழி பிறக்கும். காதலிப்பவர்களுக்கு இது மிகச்சிறந்த ஆண்டாக இருக்க போகுது. நீண்ட நாட்களாக வந்து காதலை வெளிப்படுத்தலாமா வேண்டாமா அப்படின்னு டவுட்லேயே இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக இந்த ஆண்டு நீங்கள் காதலை சொல்லும் போது நிச்சயமாக நூற்றுக்கு நூறு சதவீதம் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து அமைஞ்சிருக்குது.